அப்பாடா, காலையில் எந்திரிச்சு வந்து இப்படி உட்காந்து பார்க்கும்பொழுது என்ன ஒரு அழகாக இருக்குது. என்னடா இது, காலையில் எந்திரிச்சு வந்தால் ஒரே குளு குளுன்னு குளிராக இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து வெயில் கொளுத்துது. வெளியே கூட தலை காட்ட முடியறதில்ல, அந்த அளவுக்கு வெயில் வருது. ஆனால் மதியானத்துக்கு மேலே நல்லா மழை பெய்யுது. அப்போவும் என்னால் வெளியே வர முடியறதில்ல. வெயில் மழையவாது கொஞ்சம் தாங்கிக்கலாம். ஆனால் இந்த ஈ இருக்கே, மழை பெஞ்சால் நிறைய வந்துடுறாங்க. என்னையே வந்து வந்து சுற்றி சுற்றி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானும் எவ்வளோ தான் துரத்தி விடுறது, துரத்தி விட்டாலும் போகிறதே இல்லை. அது ஏன்னே தெரியல, என்கிட்டயே தான் வராங்க. வந்து காதுகிட்ட கொயின்னு சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ தான் விரட்டி விடுறது, விரட்டினாலும் போக மாட்டேங்கிறாங்க. என்ன தான் பண்ணுறது? சரி, நாம் கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்து பார்ப்போம். இன்றைக்கி மழை வருமா வெயில் அடிக்குமா என்னன்னே தெரியல. இப்போ வரைக்கும் பார்த்தா குளு குளுன்னு குளிராக தான் இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரம் ஆனதும் நல்ல வெயில் கொளுத்தும், அதுக்கப்புறம் மழை வந்துடும். சரி, நாம் போய் கொஞ்சம் பாலை குடிப்போம்.
அப்பா எங்க? ம், அப்பா எங்க? தூங்குறாங்களா அப்பா? ம், பட்டும் தங்கப்பிள்ளை குடிச்சுக்கோங்க குடிச்சுக்கோங்க. என்னடா இது, இன்னும் அப்பா எந்திரிக்கவே இல்லை. குளிர் அடிக்குதாடி தங்கம்? மழை பெஞ்சிச்சுல நேற்று? ம், குளிர் அடிக்குதா? குளிர் எடுக்குதா? ம், சரி குடிச்சுக்கோ குடிச்சுக்கோ.
வா போலாம், வா வா. வரலையா? வேண்டாமா வேண்டாமா? வாக்கிங் வேண்டாமா? வா வா, இங்கே வா. பாருங்க எப்படி போகிறாங்க. சரி வாங்க, வேண்டாம் வாமா, வாங்க வாங்க, போக வேண்டாம், வா. ஹைக்கிங் போயிட்டு வந்தாச்சு இல்லையா? பசி வந்துருச்சு. பசி வந்துருச்சா பசி வந்துருச்சான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறே, சோறு போட மாட்டேங்கிறியே. அப்படியா? உட்காரு உட்கார. ஆயிடுச்சு, ரெடி ஆகிட்டுருக்குது. எடுத்துகிட்டு வந்து தரேன். பாப்பா கிள்ளி, பாப்பா கிள்ளி, என்னடி தங்கம். சரி உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுறியா?
ம். சாப்பிடு, நம்ம வண்டி இல்லை, சாப்பிடு.